ஒரு சந்தர்ப்பத்தில் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர் தன்னுடைய ஒரு தோழர் தன்னுடைய வீட்டுக்கு வந்த சந்தர்ப்பத்தில் அவரோடு இன்னும் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். அவருடைய பெயர் அப்துல்லாஹ் இப்னு தீனார். தன்னுடைய வீட்டுக்கு வந்தவருக்கு தன்னோடு ஒரு சில விடயங்கள் தனிப்பட்டு பேச வேண்டியிருந்த சந்தர்ப்பத்தில் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்ன அதுவரையில் தன்னோடு இருந்த தனது நண்பருக்கு இன்னும் ஒருவரை அழைத்து, நீங்க இருவரும் சற்று கதைத்து கொண்டிருங்கள், நாங்கள் சில விடயங்களை பேசியாக வேண்டும் என்று சொல்லி ஒதுக்குப்புறமாக சென்று அவர்கள் கதைத்து விட்டு வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா யதனாஜிஸ்னானி தூன வாஹிதின், ஒருவரை விட்டுவிட்டு இருவர் மாத்திரம் ரகசியம் பேசுவது ஆகாத விடயம் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியை கூறினார்கள். இது முவத்தா கிரந்தத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக, மேலும் முஸ்னத் அஹ்மதில் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.